அயோத்தி ராமர் கோயிலில் நாளை நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட கொடியேற்ற விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். ராமர் கோயிலின் 161 அடி உயரமுள்ள பிரதான கோபுரத்தின் உச்சியில் பிரதமர் narendramodi நாளை காவிக் கொடியை ஏற்றவுள்ளார். இதற்காக அயோத்தி நகரம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ராமர் கோயிலும் அயோத்தி நகரமும் வண்ணமயமான மலர்களைக் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 100 டன் வண்ணப்பூக்கள் இந்த அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அயோத்தி நகரமே கண்கவர் பூக்களால் பிருந்தாவனம் போல் காட்சியளிக்கிறது. அயோத்தி ராமர் கோவிலில் கோபுரத்தின் உச்சியில் ஏற்றப்படவுள்ள காவிக்கொடி 22 அடி நீளமும் 11 அடி அகலமும் கொண்டதாகும். உறுதியான பாராசூட் துணி மற்றும் பட்டு நூலால் ஆன இந்த கொடி 42 அடி உயரம் கொண்ட கம்பத்தில் 360 டிகிரி கோணத்தில் சுழலும் வகையில் பொருத்தப்படும். முக்கோண வடிவிலான இந்த கொடியில் சூரியன், ஓம் மற்றும் மந்தாரை மரம் போன்ற புனித சின்னங்கள் இடம்பெற்றுள்ளன. கொடியேற்ற விழாவை முன்னிட்டு அயோத்தி நகரம் முழுவதும் காவிக் கொடிகள், தோரணங்கள் மற்றும் வண்ணமயமான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் சீரமைப்பு, மரக்கன்றுகள் நடுதல், சரயு நதி படித்துறைகளுக்கு வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட அழகுபடுத்தும் பணிகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாமணி விரைவு ரயில் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிக்கையை ரயில்வே அமைச்சகம் இன்று அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இதன் மூலம் பண்ருட்டி சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பலனடைவார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும் என்று தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி மார்க்கமாக வந்து செல்லும் திருப்பதி மன்னார்குடி இடையிலான பாமணி விரைவு ரயிலானது பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்வது தொடர்பாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் அப்பகுதி மக்கள் சார்பாக கோரிக்கை விடுத்திருந்ததாக அமைச்சர் கூறியுள்ளார். அதனை ஏற்று அறிவிக்கையை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் தமிழக மக்கள் சார்பாகவும் பண்ருட்டி பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடிக்கும் திமுகவினரால் நம் அனைவருக்கும் ஆபத்து என்று தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னை புரசைவாக்கம் பகுதியில் மெட்ரோ வாட்டர் இணைப்பு பெற்ற குடியிருப்பாளர்களிடமிருந்து லஞ்சம் வராததால் உதவி பொறியாளருக்கு திமுக வட்டச் செயலாளர்கள் இருவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஒலிப்பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அதிலும் வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் இணைப்பை உடனடியாக துண்டிக்க வேண்டுமென அரசு பணியாளரை மிரட்டியுள்ளது மிகுந்த கண்டனத்திற்குரியது. மேலும் இணைப்பை துண்டிக்கவில்லை என்றால் தரக்குறைவாக பகிரங்கமாக அச்சுறுத்துவது திமுகவினரின் ஒட்டுமொத்த அடாவடித்தனத்தையும் வெளிப்படுத்துகிறது என்று நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஓரணியில் திரண்டு தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடிக்கும் திமுகவினர் நம் அனைவருக்கும் ஆபத்து என்று நயினார் நாகேந்திரன் தனது பதிவில் குற்றம் சாட்டியுள்ளார்.
எந்த விசாரணையுமின்றி வாக்காளர் பட்டியலிலிருந்து யாரையும் நீக்க முடியாது என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழகத்தில் நடைபெறும் SIR பணிகள் குறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று விளக்கமளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள 6.41 கோடி வாக்காளர்களில் 6.16 கோடி வாக்காளர்களுக்கு SIR படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும், இதில் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் 50% வரை திரும்ப பெறப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகப்படியான BLOக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இதுவரை 2 லட்சம் விண்ணப்பங்கள் ஆன்லைன் வாயிலாக பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். SIR படிவங்களை பூர்த்தி செய்து அளிப்பதற்கான காலக்கெடு டிசம்பர் 4ஆம் தேதி வரை மட்டுமே என்றும் அதனை நீட்டிக்க வாய்ப்பில்லை என அவர் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 201 ரன்களுக்கு இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. குவஹாத்தியில் நடைபெறும் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா அணி 489 ரன்களை குவித்தது. தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி தென்னாப்பிரிக்கா பந்துவீச்சாளர்களின் அபார ஆட்டத்தால் 201 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் 58 ரன்களும் வாஷிங்டன் சுந்தர் 48 ரன்களும் எடுத்தனர். மார்க்கோ யான்சன் 6 விக்கெட்டுகள் எடுத்து அசத்தினார். ஃபாலோ ஆன் வாய்ப்பு இருந்ததும் தென்னாப்பிரிக்கா அணி மீண்டும் களமிறங்கியது. மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி 26 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி 314 ரன்கள் முன்னிலை வகிக்கிறது.